Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த அப்டேட்டில் நம்ம லிஸ்ட்டில் இல்லையே, செம சூப்பரான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து kamal ரசிகர்களே இதை நினைத்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஒருவேளை வந்து இந்த ஒரு காம்போ வந்து இணைந்தால் கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் வந்து பயங்கரமான வெற்றி வந்து அடைய போகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ வந்து இப்போ வந்து நடிகர்களுக்கு எதிர்பார்ப்பு தாண்டி இயக்குநர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகரித்து விட்டது. அது வேறு யாரும் இல்லை, atlee அவர்கள் தான். ஸோ atlee அவர்கள் அடுத்து யாரை வச்சு இயக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது. ஸோ 2 வீக்கு முன்னாடி வந்து சல்மான் கான் அந்த வந்து ரஜினிகாந்த் இந்த 2 பேரும் சேர்ந்து ஒரு திரைப்படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. அதை வந்து நம்ம atlee அவர்கள் தான் இயக்க போகிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான படைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுக்கான ப்ரூஃப்ல எல்லாமே வந்து வாங்கிட்டாங்க, அப்ரூவ்லாம் வாங்கிட்டாங்க. சல்மான் கான் வந்து ஓகே லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ வந்து ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. ரஜினிகாந்துக்கு பதிலாக கமல்ஹாசன் அவர்கள் இந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்களா. ஸோ கமல்ஹாசன் கிட்டேயும் வந்து பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டு இருக்குது. ஒருவேளை வந்து atlee அவர்கள் டைரக்ஷனில் கமல்ஹாசன் சல்மான் கான் நடித்தா அது வந்து எப்படி இருக்கும்? இன்னொரு ஜவான் வந்து நம்ம பார்க்கலாம், இன்னொரு மெர்சலை வந்து நம்ம பார்க்கலாம். அது வந்து கண்டிப்பாக வந்து இந்திய சினிமாவில் இன்னொரு 2000 கோடியை வந்து நம்ம பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து atlee, கமல்ஹாசன், சல்மான் கான் இந்த காம்போவை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க?